அனைவருக்கும் வணக்கம். December மாதம் மாத பலன் 12 ராசிக்கு சொல்ல இருக்கேன். மிதுன ராசி நேயர்களே, December மாதம் முழுவதும் மகிழ்ச்சியான மாதமாக அமைய உள்ளது. சந்தோஷமாக இருங்கள். குடும்ப ஒற்றுமை சிறப்பாக இருக்கும். குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடக்க வாய்ப்புள்ளது. உறவினரால் பாதிப்பு உண்டாக வாய்ப்புள்ளது. உறவினரிடம் மட்டும் கவனமாகவும் ஜாக்கிரதையாகவும் இருங்கள். நண்பர்களால் பலன் உண்டாக வாய்ப்புள்ளது. வீடு, நிலம், வண்டி, வாகனம் வாங்கும் யோகம் உள்ளது. சொந்த தொழில் ஏற்றம் உண்டாகி லாபம் கிடைக்கும். வியாபாரிகளுக்கு அதிக லாபம் உண்டாகும். வேலையில் உள்ளவர்களுக்கு வேலையில் பிரச்சனை உருவாக வாய்ப்புள்ளது. மேல் அதிகாரியிடம் கவனமாகவும் ஜாக்கிரதையாகவும் இருந்தால் வேலையில் பிரச்சனையை தவிர்த்து விடலாம். உடல்நலத்தில் கவனம் தேவை. உடல்நலத்தை நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள். இம்மாதம் பணவரம் உள்ளது, சுபசலம் உள்ளது. December மாதம் முழுவதும் சிறப்பான பலனை பெற குலதெய்வம், இஷ்ட தெய்வ வழிபாடு செய்து அதிக பலனை பெறுங்கள். வாழ்க வளமுடன், நீங்கள் நலமுடன். கடகராசி நேயர்களே, December மாதம் முழுவதும் அதிக பலனை பெறும் மாதமாக உங்களுக்கு அமைய உள்ளது. குழப்பத்திலிருந்த நீங்கள் தெளிவு பெற்று சந்தோஷம் பெறப்போகும் மாதமாக உள்ளது. நீங்கள் நினைத்த காரியம் நடக்கும். மேலும் நீண்ட நாட்கள் தடைப்பட்ட காரியங்களும் நடக்கும் மாதமாக உள்ளது. குடும்ப ஒற்றுமை சிறப்பாக இருக்கும். குடும்பத்தில் சுபகாரியம் நடக்க வாய்ப்புள்ளது. கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடு இருந்தால் விலகி சுமூகமான நல்லுறவு உண்டாகும். பிள்ளைகளாலும் நல்ல செய்திகள் வரும் வாய்ப்புள்ளது. உறவினாலும் நண்பர்களாலும் நன்மை பயக்கும் மாதமாக உள்ளது. நிலம், வீடு, வண்டி, வாகனம் வாங்கும் யோகம் உள்ளது. வேலையில் உள்ளவர்களுக்கு ஊதிய உயர்வு, பதவி உயர்வு, பணியிட மாற்றம் உண்டாக வாய்ப்புள்ளது. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஒரு சிலருக்கு அயல் நாட்டில் வேலை செய்ய வாய்ப்பு உருவாகும். சொந்த தொழில் சிறப்பாக இருக்கும். வியாபாரிகளுக்கு லாபம் அதிகம் கிடைக்கும். உடல்நலத்தில் கவனம் தேவை. உடல்நலத்தை நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள். மேலும் தாய் தந்தை உடல்நலத்தையும் நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள். ஆன்லைனில் பரிவர்த்தனை செய்ய வேண்டாம். செய்தால் நஷ்டம் உண்டாக வாய்ப்புள்ளது. கவனமாகவும் ஜாக்கிரதையாகவும் இருங்கள். December மாதம் முழுவதும் பணவரம் உள்ளது, சுபசலம் உள்ளது. இம்மாதம் முழுவதும் சிறப்பான பலனை பெற குலதெய்வம், இஷ்ட தெய்வ வழிபாடு செய்து அதிக பலனை பெறுங்கள். வாழ்க வளமுடன், நீங்கள் நலமுடன்.